அப்போஸ்தலர் 1:8.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சியாய் இருப்பீர்கள் என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எங்க 3 இடத்த சொல்லியிருக்கு. கடைசி பரியந்தமும் நீங்கள் எனக்கு. அதுதான் இன்னைக்கு இந்த திருவிருந்து எடுக்கும் போதே அந்த ஒரு அபிஷேகம், பூமியின் கடைசி பரியந்தமும் நம்ம சாட்சியா இருக்கும்படியான ஒரு அபிஷேகம் தரணும் ஆண்டவர். இப்போ அபிஷேகம்ங்கிறது இருக்கிற இடத்துல இருக்கணும். முதல்ல இப்போ ஒரு பெட்ரோல் டேங்கர் வருது. இப்போ பெட்ரோல் டீசல் கொண்டு ஒரு டேங்கர் லாரி நம்ம பார்த்துருக்கோம். டேங்கர் முழுசமாக டீசல் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு காரியமும் இல்லை. எங்கே இருக்கணும்? அதுக்கு பெட்ரோல் டேங்கில் இருக்கணும். பெட்ரோல் டேங்கில் இருந்தால் தான் வண்டி ஓடும். இல்லைன்னா என்ன செய்யும், இடத்துல பாதியில் நின்று போயிடும். அப்போ நம்ம பாதியில் நிற்கிறதுக்கு இல்லை வந்தது முழு அபிஷேகத்தோட. அல்லேலூயா. அப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் வடக்க இறங்குவேன் தெற்க இறங்குவேன் அப்படின்னு இல்லை. எங்கே 2-3 பேர் கூடியிருக்கிறார்களோ அவர்கள் நடுவில் நான் இறங்கி வருவேன். இன்னைக்கு அந்த ஆண்டவர் இந்த இடத்துக்கு இறங்கி வந்திருக்கிறார். நல்ல நம்புறவங்க மட்டும் கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். மோசே கிட்ட ஆண்டவர் சொன்னார், ஒரு இடத்துக்கு போப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொன்ன அடுத்த வார்த்தை என்ன அப்படின்னா, உம் சமூகம் எனக்கு முன்பாக போனா மட்டும்தான் நான் போவேன். அந்த மோசே கிட்ட பாத்தீங்கன்னா, மோசேக்கு பக்கத்துல ஐடியா சொல்றதுக்கு அண்ணன் உண்டு, நான் ஸ்டாப் பிரேயர் நடத்துக்கிற மிரியாம் உண்டு, கையில ஒரு கைத்தடி உண்டு. அந்த கைத்தடி வச்சு நீட்டினாலே ஆமா செங்கடல் கூட பறக்கும். அப்படிப்பட்ட ஒரு கைத்தடி உண்டு. எல்லாம் இருந்த பிறகு அவன் சொல்றான், உம்முடைய சமூகம் எனக்கு முன்ன. இன்னைக்கு எத்தனை பேர் சொல்றீங்க உம்முடைய சமூகம் எனக்கு முன்னாக போனா மட்டும்தான் நான் எழும்பி நடப்பேன்னு சொல்றேங்க அவன். இன்னைக்கு இங்க இருந்து ஜெபிக்கும் போதே வான மண்டலத்தில் அந்தகார மண்டலங்களில் போராடுகிற சக்திகள் உண்டு. அப்படின்னா பாத்தீங்கன்னா அந்த தானியேல்கிட்ட கேட்டா சொல்லுவான், எனக்கு எதிராக 21 நாள். நீங்க எத்தனை நாள் ஜெபம் உபவாசம் பண்ணிருங்க? எத்தனை நாள்? 30 நாள். தானியேல் 21 நாள் இருந்தான். அப்ப 21 நாள் இருந்த போதும் பாருங்க, ஒரு நாள்ல பதில் வரல, 2 நாள்ல வரல, 10 நாள்ல வரல, 15 நாள்ல வரல, 20 நாள்லயும் பதில் வரல. 21வது நாள் தான் பதில் வருது. அவன்கிட்ட கேட்டா சொல்லுவான், 21 நாளும் அந்த காலத்துல போராடணும் ஒரு சக்தி உண்டு. அது நான் சொல்லல, யார் சொன்னா அப்படின்னா இறங்கி வந்த தூதன். முத நாளே அவன் என்ன சொல்றான், நான் பரலோகத்திலிருந்து உனக்கு விடை தரும்படியாக நான் இறங்கி வந்தேன். ஆனால் என்னை எதிர்த்து பெர்சிய சக்தி ஒண்ணு எங்க போராடிச்சு? அந்த காலத்துல போராடிச்சு. 21 நாள் போராடின அப்புறம் அவனை விட்டு மீண்டு அவனால என்ன செய்ய முடியல, வர முடியல. உடனடியாக தேவன் என்ன செய்தார், தூதன் அனுப்பி விடுறார். தூதன் வந்த பிறகுதான் அந்த அந்தகார சக்தி இவனால மீண்டு இங்க வர முடியுது. அப்ப பாருங்க, அதாவது இன்னைக்கு நம்மளை பார்த்துட்டு சும்மா இருக்கிற தெய்வம் இல்ல. நாம ஜெபிக்கும் போது எவ்வளவுதான் மற்ற அந்தகார சக்திகள் போராடினாலும் ஒரு தூதனால முடியாவிட்டாலும் இன்னொரு தூதனை இறக்கி உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற ஒரு தெய்வம் உண்டு. நல்ல கரங்களை தட்டி அல்லேலூயா. இந்த இடத்துல ஒரு ரீபானா ரபரபனா சந்த ராதன வைட ராவண ரீப ராவண கசி. ஆண்டவர் தெளிவாக சொல்றார், சில தூதர்கள் இறங்குகிறார்கள் அந்த இடத்துல. சில தூதர்கள் இறங்கி உங்களை என்னைக்கு உயர்த்தி, உங்க குடும்பங்களை உயர்த்தி, உங்க தலைமுறைகளை உயர்த்துவேன், ஆசீர்வதிப்பேன் கட்டளை கொடுக்கிறார். அல்லேலூயா.
பாருங்க, இந்த இப்படிப்பட்ட தேவன், தூதரை இறக்குகிற தேவனுக்கும் இன்னைக்கு எதிரிகள் உண்டு. அப்படிதான் எல்லா இடமும் எல்லாருக்குமே எதிரிகள் உண்டு. இன்னைக்கு தேவனுக்கு நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என்ன ஆண்டவரே இந்த உலகத்தை, அதாவது பரலோகம், பூலோகம், பாதாளம் மூன்றையும் படைத்த உங்களுக்கு எப்படி எதிரி? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக எழும்புகிற கூட்டம் இந்தியாவில் பார்த்தா அங்கங்க எழும்பு கூட்டம். அப்ப உங்களுக்கு ஏன் ஆண்டவரே அப்படின்னு சொன்னா ஆண்டவர் எனக்கு தந்த பதில் என்ன அப்படின்னா, ஒருத்தன் இன்னைக்கு ஒருத்தனுக்கு மேல ஊருக்காரங்களுக்கு முழுவதுக்கும் பிரச்சனை, கோபமா இருக்கான்னு வைங்களேன், அவன் மரிச்சு போயிட்டானா அதுக்கப்புறம் அவனுக்கு மேல யாருக்கும் என்ன இருக்காது, என்ன இருக்காது, எந்த கோபமே இருக்காது. இப்போ நான் மரிச்சு போய் என் மேல ஊருக்காரங்களுக்கு எல்லாம் கோபம் இருந்தாலும் நான் மரித்து போனேன் அப்படின்னா என் மேல அதுக்கப்புறம் என்ன இருக்காது, கோபம் இருக்காது. ஆனா இயேசுவுக்கு மேல இன்னைக்கும் கோபம் இருக்குன்னு அவர் மரிக்கல. அவர் சொன்னார், நான் மரிக்கலடா, அதனால தான். அல்லேலூயா. என்ன செய்யல, ஆண்டவர் இன்னும் உயிரோட இருந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு சகல ராஜாக்களும் சகல நேதாக்களும் சகல பிரபுக்களும் கல்லறையோடும் மண்ணோடும் மண்ணாக ஒட்டி போன பிறகு எல்லா கல்லறைகளும் மூடி கிடக்கும் போது திறந்து கிடக்கிற கல்லறை அப்படின்னு சொன்னா நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசுவின் கல்லறை மட்டும். உலகத்தையே சிரிக்க வைத்தார் ஒருத்தர், வில்லியம் ஷேக்ஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இங்கிலாந்துல பிறந்தவர். அவர் அடக்கம் பண்ணும்போது இன்னைக்கு கல்லறை அடக்கம் பண்ணாங்க. அந்த கல்லறையில ஒரு வாசகம் வாசிக்க எழுதப்பட்டிருக்கிறது. என்னன்னா, நண்பா, இதுக்குள்ள இருக்கக்கூடிய எலும்பை நீ தோண்டி எடுத்து, அந்த காலத்துல என்ன செய்வாங்க, எலும்பை எடுத்து தூக்கி கொண்டு, தாவீது கூட யாராச்சும் சவுலுக்கு எலும்பை தூக்கி கொண்டு மாத்தி வேற இடத்துல வச்சார். அதுபோல யாராவது எடுத்துக்கொண்டு மாத்திராதே, மாத்தினா என்ன செய்வா, நீ சபிக்கப்படுவாய்ன்னு எழுதி வச்சிருக்காரு. என்ன, எலும்பை எடுத்து மாத்திரமே சபிக்கப்படுவான். அதுபோல இந்த உலகத்தையே, அதாவது 31 வயசுக்குள்ள 11 வருடங்களுக்குள்ள இந்த உலகத்தையே வெட்டி பிடித்த ஒரு மகாராஜா இருந்தான், அலெக்சாண்டர் கிரேட், the great Alexander. அந்த அலெக்சாண்டர் மரித்து போனான். மரித்த பிறகு அந்த கல்லறையில ஒரு வாசகம் எழுதி இருக்கு, மகா அலெக்சாண்டர் என்னும் ராஜா இதுக்குள்ளே உறங்கி கொண்டிருக்கிறார், தயவு செய்து இவரை எழுப்பி விடாதீர்கள். பாருங்க, இயேசுவுக்கு கல்லறையில எலும்பை தூக்கி மாத்தாத, எலும்பு உள்ள இருக்குன்னு இல்ல, உங்க இயேசு உறங்கிட்டு இருக்காருன்னு இல்ல, அங்க எழுதி வச்சிருக்க அவர் இங்கே இல்லை. கல்லறைக்குள்ள இருக்க கேஸ் இல்ல இயேசு, ரீத்து வச்ச கேஸ் இல்ல இயேசு. நாங்க பிரசங்கிக்கிற இயேசு இந்த இடத்துல இறங்கி வந்து இன்னைக்கு ஆசீர்வாதத்தை தருகிற தெய்வம். ஒரு பெட்டிக்குள்ள இருக்க கேஸ் இல்ல இயேசு, கல்லறைக்குள்ள இருக்க கேஸ் இல்ல இயேசு. ஆமென். ரீத்து வச்ச கேஸ் இல்ல இயேசு. இன்னைக்கு இந்த இடத்துல யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ உங்கள் கஷ்டங்களை மாற்றி, உங்கள் எழுத்துக்களை மாற்றி, அல்லேலூயா, சில விஷயங்களை மாற்றி இன்னைக்கு ஒரு விடுதலை இந்த திருவிருந்து நீங்க எடுத்துட்டு போகும்போதே வீட்டில் இருக்கக்கூடிய உங்க பிள்ளைகள், உங்க குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். ஒரு தடவை கூட அந்த வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். அப்போஸ்தலர் 1:8.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சியுள்ளவர்களாய் இருப்பீர்கள் என்றார்.
அதுல 3 இடத்தை போட்டிருக்கு. இதெல்லாம் போட்டிருக்கு, எருசலேம், யூதேயா, சமாரியா. இப்போ இந்த இடங்கள், இப்போ இந்த இடத்துல பலப்படுறது இல்லை, இந்த இடங்கள் முதல்ல எப்படி பலப்பட்டது, இந்த விஷயங்களை பார்க்கணும். இப்போ சமரியாவை பற்றி, அதாவது முதல்ல எருசலேமை பற்றி பேசணும்னா மட்டும் ஒரு நாள் என்ன செய்யாது, போதாது, நமக்கு இருக்கக்கூடிய என்ன ஒரு 25 நிமிஷம். இந்த 25 நிமிஷத்துக்குள்ள என்ன செய்ய போறோம்? முதல்ல எருசலேம் எப்படி பலப்பட்டது, எருசலேம் தொடக்கத்திலிருந்து முடிவது வரைக்கும். அது அவ்வளோ முடியாது வரைக்கும் சொல்ல முடியுமா என்ன தெரியாது. ஆனால் கரெக்ட் டைமில் நம்ம வண்டியில் அப்படி தான் பாஸ் வச்ச மாதிரி தான் கரெக்ட் டைமில் நிற்கும். ஆமாம், அப்படியே பாதி அப்படி நின்னாலும் அந்த டைம் வரும்போது அப்படியே பாதியில் விட்டுட்டு போயிடும். அடுத்தது தான் திரும்ப வந்து தான் பிரசங்கம். அப்போ அதனால இப்போ என்னன்னா எருசலேம் எப்படி தொடங்கியது, எருசலேமின் முடிவு என்ன, இந்த எருசலேம்னால கடைசி காலம் ஆகிவிட்டதுங்கிறது ஜனங்களுக்கு எப்படி தெரிய முடியும்? அப்போ என்ன, அதாவது எருசலேம் நடக்குகிற சம்பவங்கள்னால இன்னைக்கு கடைசி காலம் நெருங்கி விட்டதுங்கிறது ஒண்ணுமில்லை. இந்த டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்கா பிரசிடண்ட் ஆன போதே தெரிந்து போனது இந்த பைபிள் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுகிறது. இதற்கு முன்னோட வந்த வருஷத்துல அவர் தெளிவாக ஒரு தீர்க்க தரிசனத்தை எருசலேமை என்ன செய்தாரு, இஸ்ரவேலுக்கு தலைவராக ஆக்கி வச்சுட்டு போயிட்டார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்க உள்ள நாணயங்கள், ஆலயம் கட்டுறதுக்கு உருவாக்குன நாணயங்கள்லாம் மறுபக்கத்தில் அவருடைய தலையை வைத்திருக்காங்க. யாருக்கு தலையை? டொனால்டு ட்ரம்ப் தலையை. ஏன்னா தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றுகிறார். அப்ப பாத்தீங்கன்னா நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்ப சரி, இப்போ முதல்ல எருசலேம்ங்கிறது எப்படி தொடங்கியது, எப்படி இந்த பெயர் வந்தது? எருசலேம் அப்படிங்கிறது முதல்ல 5 புஸ்தகத்துல இல்லை. இதெல்லாம் ஆதியாகமத்தில இருந்து 5 புஸ்தகத்துல எருசலேம்ங்கிற பேர் இல்லை. அப்ப என்ன பேர்ல இருந்தது பிரதர் அப்படின்னு கேட்டா சொல்லுவாங்க சாலேம்ங்கிற பேர்ல இருந்தது. அந்த வசனத்தை வாசிக்க போனா ஆதியாகமம் 14:18.
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியராயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்து.
ஆ ஆ ஆ ஆ அப்பவும் திராட்சை ரசம் எங்க இருந்து கொண்டு வந்தா? எருசலேம்ல இருந்து தான் கொண்டு வந்தார் முதல்ல. அப்ப எருசலேமுக்கு பேர் என்னது முத முதல்ல அப்படின்னு சொன்னா சாலேம். அப்ப சாலேமின் ராஜா, அதாவது தேவனுக்கு பரிசுத்தாவிக்கு நிகராக பெயர் சொல்லப்படக்கூடிய ஒரே ராஜா யாருன்னா மெல்கிசேதேக். இந்த மெல்கிசேதேக் தான் அப்பவும் திராட்சை ரசமும் முதல்ல கொண்டு வந்தார் எருசலேம்ல இருந்து. அப்ப சரி, எருசலேம்ங்கிற பேர் வருது, எப்படி எருசலேம் தலைநகரமாக மாறியது அப்படின்னு சொன்னா தாவீது ராஜா ஆட்சிக்கு வரும்போது அவர்கிட்ட பெரிய படைபலம் இல்லை. அப்ப என்ன சொன்னா எபூசியர் அங்க இருக்காங்க, எருசலேமுக்குள்ள இருக்கிறவங்க எபூசியர். இந்த எபூசியர்களை பிடிக்கணும். பிடிக்கும்போது இவர் உள்ள வரும்போது தாவீது ராஜா விட்டு அங்க இருந்த சில பேர் பரிகாசம் பண்றாங்க, பரிகாசம் பண்ணுவாங்க. அப்படிதானே? இப்ப பிரசங்கம் பண்ணும்போதே சிலவங்க பரிகாசம் பண்ணுவாங்க. இப்ப நான் தப்பாடு ஒரு விஷயமா பிரசங்கம் பண்ணா எனக்கு பிள்ளைகள் ரெண்டும் கார்ல போகும்போது இங்க இருந்து வீடு போறத பிரசங்கம் பண்ணிட்டே இருப்பாங்க. காமெடி என்னன்னா நக்கல் பண்ணுவாங்க. அதுபோல தாவீது என்ன செய்யறாரு, எபூசி பட்டணத்தை பிடிக்க போகும்போது அங்க இருக்கவங்க சொல்றாங்க, ரே நீ எதுக்கு அப்பா அங்க போற, ஒன்ன ஜெயிக்கிறதுக்கு அங்க உள்ள மிலிட்ரி தேவையில்லை, அங்க குருடர்களும் சப்பானிகளும் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். எங்க எபூசி பட்டணத்துல என்ன இருக்காங்க, குருடர்களும் சப்பானி. இல்லை, இவனால நீ உன்னால ஜெயிக்க முடியாது. முதல்ல தாவீது சொன்ன வார்த்தை என்னது, இந்த குருடரையும் சப்பானியையும் கூட உன்னால ஜெயிக்க முடியாது, நீ போற எப்படி அந்த எபூசி பட்டணத்தை போய் பிடிக்கிறான்னு கேட்டாங்க. அப்ப உடனே இவன் சொன்னா, இந்த குருடர்களையும் இந்த சப்பானிகளையும் எவன் முறியடிக்கிறானோ அவனை இந்த கூட்டத்துக்கு தலைவனாக்குவேன். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அப்ப தாவீதுக்கு யாரை பிடிக்காது, இந்த குருடர்களையும் சப்பானிகளையும் பிடிக்காது அப்படின்னு இவங்க முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த எருசலேமுக்குள்ள என்ன பண்ண மாட்டாங்க, குருடர்களையும் சப்பானியும் ஏற்ற மாட்டாங்க. அதனால தான் அங்க இருந்த குருடர்கள் எல்லாம் 3 குருடர்கள் இயேசுக்கு நேரடியாக கேட்டாங்க, தாவீதின் குமாரனையா. எதுக்கு தாவீதின் குமாரனே, ஆபிரகாம் குமாரன் ஏன் சொல்லல? தாவீதால் அடைப்பட்டவங்க எருசலேமுக்கு வெளியே இருந்தவங்களை திரும்பவும் உள்ள கொண்டு போனா தாவீதின் குமாரனால தான் முடியும். அதனால தான் அவங்க எல்லா குருடர்களுமே வேதாகமத்தை தெளிவா சொன்ன வார்த்தை, தாவீதின் குமாரனை எங்களுக்கு இறங்கும். அப்ப அவங்களால அடைபட்ட இடம். அப்ப இன்னைக்கு எப்படி ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கணுங்கிறது இங்க தெரியணும் உங்களுக்கு. இங்க போய் வந்திருக்கவங்களுக்கு ஆண்டவரே எப்படி ஜெபிக்கணுங்கிறது தெரிஞ்சவங்களுக்கு அந்த ஆண்டவர் நல்ல ஆசீர்வாதங்களையும் தலைமுறை தலைமுறையாக ஒரு மீட்பையும் கொடுக்குகிற ஒரு கர்த்தர். அப்ப என்ன ஆகி போச்சுன்னா, முதல்ல சியோன் கோட்டையை இவர் பிடிச்சிட்டார். ஆனா அங்க இருந்த இவங்க சொன்ன மாதிரி பரிகாசம் பண்ண மாதிரி ஒரு கதையும் நடக்கல. சியோன் கோட்டையை யார் பிடிச்சா? இவர் பிடித்தார். அப்ப பிடித்து திடீரென சரி அங்க நடந்தது என்னன்னா, அந்த இடத்துக்கு எருசலேம்ங்கிற, ஆமா, அங்க பேர் வச்சாச்சு, தாவீது நகரம் என்று அது வழங்கப்படுகிறது. அப்ப எருசலேம்ல நடந்த கதை இதுதான். அப்ப என்ன கதை அங்க நடந்தது அப்படின்னு அடுத்தது ஆலயத்தை எப்படி கட்டுறாங்க? எப்படி எருசலேம்ல தான் ஆலயம் கட்டியிருக்கு. எங்க கட்டியிருக்கு? இஸ்ரவேல்ல முத முதல்ல ஆலயம் கட்டுனாங்க எருசலேம்ல. அப்ப எருசலேம்ல எப்படி ஆலயத்தை கட்டினாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு தாத்தாவும் பாட்டியும் இருந்தாங்க. இப்ப கிழவனுக்கு வயசு 100, பாட்டிக்கு வயசு எத்தனை? 90. அப்ப 90 வயசு ஆகும்போது தான் ஒரு பிள்ளை ஆண்டவர் கொடுக்குறார். கொடுக்கறது மட்டும் இல்லை, கொடுத்துட்டு கொஞ்ச நாள்ல சொல்றாரு, இதை கொண்டு போய் நீ அறுக்கணும். எங்க கொண்டு போய்? என்ன நடக்குமா? தாத்தா என்ன செய்தாருன்னா மனைவிட்ட சொல்லாம கிளம்புறாரு. சில விஷயங்கள் மனைவிட்ட சொல்லக்கூடாது, சொன்னா சர்வ நாசம் ஆகி போயிடும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, சில விஷயங்கள்லாம் சர்வநாசம் ஆகி போயிடும். அப்ப என்ன இவர் என்ன செய்தாரு? ஒன்றும் சொல்லலை, பேசாம ஒற்று கிளம்பி கிளம்பி அங்க போனார். போகும்போது பாருங்க, போகும்போதே தேவன் என்ன செய்தாரு? இவங்க போகும்போதே ஒரு ஆட்டுக்குட்டி அப்படி மறுபக்கத்துல ஏத்தி, இவங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு நீங்க அங்க வரும்போதே உங்களுடைய மறுபடிகளை பின்னால் அனுப்புகிற ஒரு தெய்வம் உண்டு. அல்லேலூயா. இல்ல கத்தி எடுத்தான். கத்தியை எடுத்து அப்படி ஒரு குத்து குத்துறதுக்கு போகும்போது கழுத்துக்கும் அந்த கத்திக்கும் வரம் ஒரு அடி தூரம் தான். ஆபிரகாமே ஆபிரகாமேன்னு ஒரு டபுள் சத்தத்துல ஆண்டவர் ஒரு சத்தத்துல கூப்பிட்டா கிழவனுக்கு என்ன செய்யாது? செவி கேட்காத சில சமயத்துல. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமே ஆபிரகாமேன்னு டபுள் சத்தத்துல கூப்பிட்டு அவனை மீட்க செய்த ஒரு தெய்வம் உண்டு. இன்னைக்கு அந்த தெய்வத்தை பற்றி தான் நாங்க பிரசங்கிக்கிறோம். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா டபுள் சத்தத்துல கூப்பிடுவார் அந்த தேவன். பாருங்க, அங்க என்ன சம்பவிக்கிறது அப்படின்னு சொன்னா, இவங்க சரி உடனே ஆடு இவனை என்ன செய்ய முடியாது, பலி கொடுக்க ஆண்டவர் சொல்லியாச்சு, என்னமோ பலி கொடுக்க முடியாது. அப்ப பலி கொடுக்குறாங்க. யாரு? ஆட்டுக்குட்டியை பலி கொடுக்க. அதுதான் இயேசு கிறிஸ்துவானவர், அதான் தேவாட்டுக்குட்டியானவர். அவர் சொன்னார் ஒரு விஷயம் என்னன்னா, நீ இந்த மோரியா மலையில பலி கொடுக்கண்டா, கல்வாரி மலையில என்னுடைய பிள்ளையை நான் பலி கொடுப்பேன். இந்த மலையில உன் பிள்ளைய நீ என்ன செய்யண்டா, பலி கொடுக்கண்டா. திரும்பி பார்க்கும்போது இருக்க மலை எது? கல்வாரி மலை. அந்த மலையில என்னுடைய பிள்ளையை நான் என்ன செய்திருவேன், பலி கொடுப்பேன். அதனால இந்த பிள்ளை பலி கொடுக்கறதுனால எந்த ஒரு யூஸும் அங்க இல்லை. அதனால ஒரு ஆட்டுக்குட்டியை உனக்கு தாரேன் அப்படின்னு சொல்லி ஆட்டுக்குட்டியை கொடுக்குறாரு. அப்ப ஆட்டுக்குட்டியை பலியிடும் போது 2 பேர் தான் இருக்காங்க. எத்தனை பேர் இருக்காங்க இந்த இடத்துல? பலி கொடுக்கும்போது 2 பேர் இருக்கிறாங்க, ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி, 3 பேர் தான் உண்டு பலிக்கு சம்பவத்துல ஆராதனையில. ஆனா அங்க என்ன நடக்குது அப்படின்னா, இஸ்ரவேலை 3 ராஜாக்கள் ஆட்சி செய்றாங்க. ஒன்னு சவுல் 40 வருஷம், ரெண்டாவது தாவீது 40 வருஷம், அடுத்தது 40 வருஷம் யார் அப்படின்னு சொன்னா யாரு? நான் கேட்பேன், ஏன்னா சும்மா ஒரு மாதிரிலாம் இருந்தாங்க என்ன செய்யாது, யாரும் என்ன எழுப்பி விட்டு கேள்வி கேட்க உண்டு. அல்லேலூயா. ஆனா என்னன்னா அப்படி மூணாவது யாரு? சாலமோன். அப்ப சாலமோன் இப்ப 3 பேரும் ஆட்சி செய்றாங்க. அப்ப திடீர்னு வந்து ஆண்டவர் சொல்றாரு, டேய் நீ எனக்கு ஆலயத்தை கட்டணும். யாரு? சாலமோன் கட்டணும். எங்க கட்டணும்னா உன்னுடைய முப்பாட்டன் கொண்டு பலி கொடுக்க போன மோரியா மலையில அதே இடத்துல எனக்கு நீ என்ன செய்யணும், ஆமா, அதனால தானே ஆபிரகாமுக்கு கதை முதல்ல சொன்னது. அப்ப அங்க எங்க போய் நீ என்ன செய்யணும்? ஆலயத்தை கட்டணும். சரி, ஆலயத்தை கட்டுறாங்க. இப்போ என்னன்னா 7 வருஷமாட்டு ஆலயத்தை கட்டி முடித்தார்கள் அப்படின்னு அதில் போட்டிருக்கு. அப்ப அதுல கலந்து கொண்டவர்கள் இத்தனை பேர் தெளிவாக அதில் போட்டிருக்கு. 1 ராஜாக்கள் 8:65 போதுமா? எங்க இருந்து ஆபாத்தின் எல்லை தொடங்கி எகிப்து நதியில் உள்ள எல்லா ஜனங்களும் எங்க வந்தாங்க? ஆலயத்துக்கு. அன்னைக்கு முதல்ல பலி கொடுக்கும் போது ரெண்டே ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. ஆண்டவர் பெருக பண்ணுகிறார். அதே இடத்துல திரும்ப ஆலயத்தை கட்டும் போது லட்சக்கணக்கான ஜனங்கள். ஆண்டவர் தெளிவாக சொல்ற அந்த இடத்துல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வருவாங்க. ஆமென். அன்னைக்கு ஒரு ஆட்டை தான் பலியிட்டாங்க. இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு பலியிட்டது 22,000 ஆடுகளும் 1,20,000 ஆடுகளையும் பலியிட்டார்கள். அதாவது பெருக்கத்தை செய்கிற அதே இடத்துல, வேற இடத்துலனா கூட பரவாயில்ல, எந்த இடத்துல அவன் பலி கொடுத்தானோ அதே இடத்துல திரும்பவும் அந்த இடத்தை என்ன செய்தாரு? பெருக பண்ணினார். அது மட்டும் இல்ல, ராஜாக்கள் கலந்து கொண்டாங்கன்னு போட்டுருக்கு. ராஜாக்கள், அதாவது இந்த ஆலயத்துக்குள்ள சில ராஜாக்கள் வருவாங்க பாருங்க, ராஜாக்கள் கலந்து கொண்டாங்க. அப்ப அப்படிதான் அந்த ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டது. சரி, ஆலயம் கட்டி முடித்த உடனே அதுக்கு பிறகு சாலமோன் ராஜாவுக்கு ஒரு ஆசை வந்தது. என்ன ஆசைன்னா, என்ன ரெண்டு ஆலயம் கட்டணும்னு இல்லை, என்ன ரெண்டு பொண்ணு கட்டணும்னு. என்னது? கொஞ்சம் பொண்ணு கட்டணும். அவர் கட்டினது 1 2 பொண்ணு இல்லை, எத்தனை பொண்ணு அதில் போட்டிருக்கு? 1000. 1 ராஜாக்கள் 11:3 போட்டிருக்கு. 700 மனைவிகளும் 300 வைப்பாட்டிகளையும் எடுத்தார். அப்ப இப்ப பாருங்க, ஆண்டவருக்கு வந்து என்ன செய்துட்டு இவங்க சீர்கட்டு போக பண்ணினார்கள் போட்டிருக்கு. எப்படி போட்டிருக்கு? சீர்கட்டார்கள். அப்ப ஒன்னா வச்சுட்டே நம்மளால சில சமயத்துல என்ன செய்ய முடியல, சமாளிக்க முடியல. அப்ப இந்த மாதிரிப்பட்ட கதைகள் எல்லாம் என்ன செய்யுது, என்ன செய்ய முடியல, நம்மளால சமாளிக்க முடியல. இவன் 1000 கட்டி இவன் ஆலயத்துக்கு போயிருப்பான்னு நினைக்கிறீங்களா? இவன் எப்படி போவான்னு பாருங்க, போகல. இவனுக்கு போக முடியாம என்ன செய்தாங்க, இவங்க அந்த ஆலயத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. எங்கெல்லாம் போனா சீதோனிய தேவியாகிய அஸ்ரோத்தின் ஆலயத்துக்கு கூட்டிட்டு போனாங்க முதல்ல. ரெண்டாவது கூட்டிட்டு போனாங்க அம்மோனியன் அருவருப்பாகிய மில்காமுக்கு. இப்படி 2 அசுத்த தேவதைகள், நிர்வாண தேவதைகள், இவங்களுடைய ஆலயத்துக்கு எங்க கொண்டு போனாங்க? கொண்டு போனாங்க. அப்ப ஆண்டவர் சொன்னார், ஏய், நீ கட்டின ஆலயத்தை நான் இடிப்பேன். நீ சீர்கட்டு போகும்போது நீ கட்டின ஆலயம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை. இல்லையா? அதைத்தான் ஆண்டவர் சொன்னார். சபை சீர்கட்டு போன போது சபை ஒன்று, சபை சும்மா கருங்கல்ல கட்டி வச்சிருக்க கட்டணம் எனக்கு தேவையில்லை. அந்த நீங்க வசனத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், 1 ராஜாக்கள் 9:7-8 ஆலயத்தை நான் என்ன செய்வேன், தர மட்டமா இடிப்பேன். ஒன்று ஒருத்தர் ரெண்டு பேரை வச்சில்ல அவர் சொன்னது. ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், மீகா, செப்பனியா, ஆபகூக் எல்லாரும் சொன்னாங்க. எல்லாம் 6 தீர்க்கதரிசிகள், வேதாகமத்தை நான் ஆராய்ந்து படிக்கும்போது 6 தீர்க்கதரிசிகள் சொன்னாங்க, இந்த ஆலயம் இடிக்கப்பட்டு போகும். பாருங்க, அதுல யார் வந்து இடிப்பா அப்படிங்கிறத ஆபகூக்கு 1:6 ஆபகூக்கு தெளிவாக எழுதினார். பாபிலோனியர்கள் வந்து இடிப்பார்கள். யார் இடிப்பாங்க? பாபிலோனியர்கள் வந்து இடிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்ன நடந்தது அப்படின்னா, யூதாவின் ராஜாவாகிய சிதேக்கியா ராஜா கடைசியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது இவனை வந்து என்ன செய்தாங்க, பாபிலோனியர்கள் நேபுகாத்நேச்சார் தலைமையில வந்து இவரை பிடிச்சாங்க. பிடிக்கும் போது ஆள் என்ன செய்தார், சாடி ஓடி போய் புற வாசல் ஓடி நம்மளை பிடிக்க வந்தா என்ன செய்வோம்? இப்போ போலீஸ் பிடிச்ச வந்தா என்ன செய்வோம்? நம்ம அப்படியே கதவை பூட்டி போட்டுட்டு புற வாசலோடி என்ன செய்திருவோம், ஓடிடுவோம். இவன் என்ன செய்தான், புற வாசல்ல ஓடிட்டான். சிதேக்கியா ராஜா ஓடிட்டான். ஆனா ஓடினாலும் விரட்டி என்ன செய்தாங்க, எரிக்கோவில போய் பிடிக்காங்க. யாரை பிடிச்சாங்க? நேபுகாத்நேச்சார் சிதேக்கியா ராஜாவை எரிக்கோவில போய் பிடிச்சான். அப்ப பிடிச்ச கதை என்ன ஆகி போச்சுன்னா, பிடிச்ச பிடியில அங்க ஏற்கனவே ஆண்டவர் வச்சிருந்தவன் கண்ணை குத்தி என்ன செய்வாங்க, கொண்டு போவாங்கன்னு இந்த அதே போல கண்ணை குத்தி அங்க கொண்டு போய், அது மட்டும் இல்லை, அந்த பிள்ளைகள், அவனுடைய பிள்ளைகளை எல்லாம் வெட்டி சாய்த்து என்ன செய்தாங்க, அழிச்சு போட்டது மட்டுமில்ல, 2 நாளாகமம் 36:19 சொல்லுது, தேவாலயத்தை தீ வைத்து கொளுத்தினார்கள். என்ன நடந்தது? தேவாலயத்தை தீ வைத்து கொளுத்தினார்கள். அப்ப தீர்க்கதரிசிகள் சொல்லியிருந்தாங்க, 70 வருஷத்து வரைக்கும் என்ன செய்ய முடியாது, நீங்க இந்த பக்கத்துல வர முடியாது அப்படிங்கிற ஆண்டவர் சொல்லியிருந்தாரு. ஆனால் 70வது வருஷம் நெருங்கும் போது முதன் முதலாக ஆகாய் தீர்க்கதரிசி சொன்னபடி 2வது அதிகாரம் 9வது வசனத்தை சொல்லியிருந்தாரு. செருபாபேல் தலைமையில என்ன செய்வாங்க, கொஞ்சம் ஆட்கள் இங்க வருவாங்க. இந்த முந்தின ஆலயத்தின் மகிமையை விடவும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும். செருபாபேலை கொண்டு இந்த ஆலயத்தை நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அவங்க கிளம்பி வந்தாங்க. கிளம்பி வந்தது பிறகு அதுக்கு அடுத்தது கொஞ்ச நாளையில பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஞ்சம் பேர் கிளம்பி வந்தாங்க. 50,000 பேர் கிளம்பி வந்தாங்க. அல்லேலூயா. அப்ப 50,000. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மூணாவது ஒரு குரூப், இப்படி 3 குரூப். அதுவும் அர்த்தசாஸ்திர ராஜா தலைமை, அந்த ராஜாவின் ஆட்சி காலத்துல 1800 பேர் கடந்து வந்தாங்க. முதல்ல 50,000 பேர் கடந்து வந்தாங்க. இப்படி இவங்க எல்லாரும் வந்து 3 குரூப்பாக வந்து என்ன செஞ்சாங்க, ஆலயத்தை ஒரு டீம் கட்டிச்சு, இன்னொரு டீம் என்ன செய்தது அப்படின்னு சொன்னா அந்த மதில்களை கட்டினார்கள். இப்ப கட்டி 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 என்ன ஆகி போச்சு, ஆலயம் அழகா நல்லதாயிட்டு. இப்ப ரெண்டாவது ஆலயம் என்ன ஆகி போச்சு, நல்லா சூப்பரா ஆகியாச்சு. ஆனா ஆலயம் சின்ன ஆலயமா தான் இருந்தது, அந்த அளவு பெரிய ஆலயமாக இல்லை. அப்ப இல்லாததுனால இங்க ஒருத்தன் இருந்தான். யார் இருந்தானா, இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு 20 வருஷத்துக்கு முன்னே ஆட்சிக்கு வந்த ஒருத்தன் இருந்தான், ஏரோது ராஜா. யாரு? ஏரோது ராஜா. அப்ப இந்த ஏரோது ராஜாவுக்கு ஒரு ஆசை. இவன் வந்து எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொன்னா, இவன் யூதனா? இயேசுவை சிலுவையில் அறைந்தது யார் முதல்ல? யாரு? யூதர்கள் இல்ல, ரோமர்கள். அல்லேலூயா. அப்ப இவன் ரோமனும் இல்ல, இவன் யார் அப்படின்னா ஏசாவின் சந்ததியை சார்ந்தவன். இந்த ஏரோது யாரு? அங்க பார்த்தாக்கி அங்க இருந்தது ரோமர்களும் இருந்தாங்க, யூதர்களும் இருந்தாங்க. யூதர்கள்ட்ட போய் சொல்லுவான், நான் உங்க ஆளு தான், ஏன்னா சொந்தக்காரன் தான் தானே, ஏசாவும் யாக்கோபும் நான் உங்க ஆளு தான். இவங்கள்ட்ட போய் சொல்லுவான், அதாவது இந்த இது அது என்னது, இந்த விலாங்குன்னு சொல்லுவாங்க. விலாங்கு வந்து என்ன செய்யும், பாம்பை கண்டா தலையை காட்டும், மீனை கண்டா வாழை காட்டும். அது மாதிரி இப்படிப்பட்ட ஆள் தான் யாரு இவன். இவன் வந்து என்ன செய்வான், யூதர்களை கொண்டு யார்கிட்ட போட்டு கொடுப்பான், ரோமர்கள்ட்ட போட்டு கொடுப்பான். ரோமர்களை கொண்டு யூதர்கள்ட்ட போட்டு கொடுப்பான். இப்படி இருக்கும்போது இவனுக்கு யூதர்களை சந்தோஷப்படுத்தலை அப்படின்னு சொன்னா என்ன ஆகி போயிடும், நம்மளை விட்டு ஆட்சியை விட்டு தூக்கிடுவாங்களே அப்படிங்கிற ஒரு பயத்துல இந்த ஆலயத்தை ஒன்று கூட கட்டுறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்தான், ஆலயத்தை அழகாக இடிச்சு பெருசாக கட்டினான். அப்ப ரெண்டாவது ஆலயத்தை கட்டினது யார் அப்படின்னு சொன்னா, இந்த நல்ல ஒழுங்கும் கிரயமாக கட்டினது யார் அப்படின்னு சொன்னா இவன் தான். இந்த ஆலயம் வந்து அந்த யோவான் 2:20 நீங்க வாசிங்கன்னா 46 வருடமாக கட்டப்பட்டது. எத்தனை வருடம்? 46. என்ன 10 நிமிஷம் தான் இருக்கிறதுனால நான் நீங்க உங்களை வாசிக்க சொல்லல. 46 வருடங்களாக கட்டப்பட்டது. அப்ப 46 வருடங்களாக கட்டப்பட்ட இந்த ஆலயத்துக்குள்ள என்ன செய்தாங்க அப்படின்னா, உள்ள இருந்த பாஸ்டர்மாருக்கு கிருமி கடி தொடங்குச்சு. எப்படி? ஆமா, உள்ள இருக்க பாஸ்டர்மாருக்கு அண்ணா, கைப்பா, இவங்க எல்லாம் எப்படி பிசினஸ் நடத்துனாங்கன்னா, பலி கொடுக்கிறதுக்கு இப்ப நாங்க தான் வெள்ளிச்சந்தையிலேருந்து இங்க பலி கொடுக்க வரோம்னு வச்சுடுங்க. அங்க இருந்து இங்க வருவோம். வரும்போது என்ன செய்வோம், ஒரு ஆட்டுக்குட்டி, எங்களால் பிடிச்ச ஆட்டுக்குட்டியை கொண்டு வருவோம். வந்த உடனே காலையும் வாலையும் பார்த்துட்டு சொல்லுவான், இது என்னது பழுதானது, இது என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. நம்ம ஆளுகிட்ட அங்க ஆடு இருக்கு, அந்த ஆடை வாங்கி நீங்க பலி கொடுத்தாதான் அப்போ சொல்லுவான். சொன்ன உடனே இவங்க என்ன செய்வாங்க, 1000 ரூபாய்க்குள்ள ஆடை 10,000 ரூபா கொடுத்து வாங்குவாங்க. இவங்க பிஸ்னஸ், பயங்கரமான பிஸ்னஸ். அப்போ பார்த்தா அந்த டைமில் இயேசு கிறிஸ்துவுடைய காலத்தில் கயபா தான் தலைமை ஆசிரியனாக இருந்தான். ஆனால் அண்ணா பெரிய பணக்காரனாக இருந்தான். அண்ணா அதுக்கு முன்னாடி இருந்தவன் தான் தலைமை ஆசிரியனாக. இவன் வந்து என்ன செய்துட்டான், பெரிய பணக்காரனாக. அப்படிப்பட்ட இவங்களுடைய விருப்பம். அதனால தான் இயேசு கிறிஸ்துவை பிடிச்சி முதல்ல அண்ணா விட்டு அடுத்தது கைப்பாயிட்டானா. அண்ணா வந்து அந்த டைமில் யாரும் இல்லை, தலைமை ஆசிரியர் கிடையாது, கைஃபா தான் தலைமை ஆசிரியர். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருக்கும்போது ஆண்டவர் என்ன செய்தாரு, திடீர்னு தேவன் என்ன செய்தாரு, உள்ள வராரு ஆலயத்தில். முதல்ல எங்க போறாரு, அதுக்கு முன்னாடியும் போனாரு. ஆனால் அவருடைய ஊழியம் ஆரம்பித்த பிறகு ஆண்டவர் அங்கே போறார். போகும்போது அங்கே என்ன நடக்குதுன்னா, ஆடு மாடு கோழி எல்லாம் இல்லை, இவங்களுக்கு வியாபாரம் எல்லாம் என்ன நடந்துட்டு இருக்காங்க. நம்ம ஆலயத்துக்குள்ள ஆடு மாடு இதில் கட்டி போட்டு வியாபாரம் நடத்தினா எப்படி இருக்கும், அதுபோல ஆலயத்துக்குள்ள என்ன பண்ணாங்க, கட்டி வச்சு நடத்தினாங்க. ஆண்டவர் என்ன செய்தாரு, அடியை தொடங்கினார். அல்லேலூயா. அடியை தொடங்கத்துல ஒரு பய கூட என்ன செய்ய முடியாது. ஆண்டவர் அடியை தொடங்கினார்னா ஒருத்தன் கூட நிற்க முடியாதுங்கிற. அல்லேலூயா. அப்ப இந்த ஆலயத்தினுடைய குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, 5 விதமான, இது அவ்வளவு பெரிய ஏரோது ராஜா கட்டின மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆலயம். இதுல பாத்தீங்கன்னா புறஜாதிகள் இருப்பதற்கு தனி இடம் இருந்தது, யூத பெண்கள் மட்டும் இருக்கிறதுக்கு தனி இடம், யூத ஆண்கள் இருக்கிறதுக்கு தனி இடம், ஆசாரியர்கள் இருக்கிறதுக்கு தனி இடம், மகா பரிசுத்த ஸ்தலம் இன்னொரு இடம். இப்படி 5 விதமாக பிரித்து மகா பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட ஆலயம் தான் இது. அதாவது 35 ஏக்கர்ல கட்டியிருந்தானே யூத அறிஞர் ஜோசிபாசுங்கிறவர் சொல்றார். 35 ஏக்கர்ல கட்டியிருந்தா எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. அவ்வளவு பெரிய ஆலயத்தை கட்டி வச்சிருந்தாங்க. அதாவது பாஸ்கா திருவிழா வரும்போது 2.5 லட்சம் பேர் அங்கே வருவாங்களாம். 2.5 லட்சம் பேர் வருவாங்க இல்லை, 2.5 லட்சம் ஆடுகளை வெட்டி பலியிடுவாங்க. அப்போ எத்தனை லட்சம் பேர் வருவாங்க? குறைந்தபட்சம் 10 லட்சம் பேருக்கு மேலே பாஸ்கா திருவிழா யார் வருவா? இயேசு அடி தொடங்குனது எப்போ தெரியுமா? பாஸ்கா திருவிழாயோட. இல்லையா? அப்போ எத்தனை லட்சம் ஜனம் உள்ள இருந்திருக்கும்? இல்லை, ஆண்டவருக்கு நீ எத்தனை லட்சம் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அடி தொடங்கிட்டாருன்னா அடிதான். இல்லையா? அடி கொடுத்தாரு, விரட்டி விரட்டி அடிச்சு அடியில ஒருத்தன் கூட எதிர்த்து நின்னாண்டிட்டாங்க இல்லை. என்னது இல்லை. அங்க நடந்த சம்பவத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு கேட்டா, அதுல ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அங்க இருந்த ஆடு மாடுகளை ஆண்டவர் என்ன செய்தாரா, வெளியே கொண்டு போனார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப வெளியே கொண்டு போனார்னா அது வரைக்கும் கழுத்தை அறுக்க கட்டி வச்சிருந்த ஆடுகளும் மாடுகளும் எப்படிப்பட்டது? கழுத்தை அறுப்பதற்காக தான் அதை கட்டி வச்சிருந்தாங்க. இயேசு வந்த உடனே ஒரு விடுதலை. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இயேசு வந்து அடியும் உண்டு விடுதலையும் உண்டு. அல்லேலூயா. பக்கத்துல இருக்கவங்கள பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு வந்துட்டாருன்னா பக்கத்துல இருக்கிற பார்த்து சொல்லுங்க, அடியும் உண்டு விடுதலையும் உண்டு.
அடியும் வந்து விடுதலையும்.
கழுத்து அறுக்கப்பட வேண்டிய கேசுகளுக்கு எல்லாம் ஒரு விடுதலையை இன்னைக்கு ஆண்டவர் தரவேன்னு சொல்றார். அடியும் கொடுத்துட்டு ஆண்டவர் நினைச்சிட்டாரு, அப்படியே இறங்கி போயிட்டார். போனவர் அப்படியே ஒலிவமலைக்கெல்லாம் போனாரு, கரைக்கிட்ட எடுத்துட்டு போனாரு. திரும்பவும் ஆண்டவர் இந்த ஆலயத்துக்குள்ள வர்றார். அடுத்த ட்ரிப் வர்றார். அடுத்த ட்ரிப்னா அடுத்தது இவரை சிலுவையில் அறையிறதுக்கு நேரம் நெருங்கிட்டு. அப்ப சிலுவையில் அறையிறதுக்கு நேரம் நெருங்கின உடனே இவர் வந்தார். வந்த உடனே பார்த்தாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, ஆண்டவரே, இவர் ஆலயத்திலிருந்து நேரம் ஒலிவமலையை நோக்கி போறார். ஒலிவமலை போகும்போது தான் கூட இந்த சீசர்கள் சொன்னாங்க, ஆண்டவரே கல்லெல்லாம் எப்படி இருக்கு ஆண்டவரே? பயங்கரமான கல். ஆலயத்தை பார்த்து எப்படி இந்த கல் எப்படி இருக்கு, அங்கே உள்ள இருக்க ஐட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கு இப்படின்னு கேட்ட உடனே அவங்க நினைச்சாங்க, ஆலயத்தை பற்றி தானே உயர்த்தி சொல்றோம், ஆண்டவர் கையை பிடிச்சி குலுக்கி பிரைஸ் the Lord glory glory இப்படி எல்லாம் சொல்லுவார் அப்படின்னு நினைச்சாங்க. இயேசு கிறிஸ்து அங்க கையை பிடிச்சி குலுக்கிட்டு குளோரி குளோரி அல்ல சொன்னது. அவர் என்ன சொன்னார்னா, கல்லின் மேல் கல் இல்லாதபடி இடிக்கப்படும், கல்லின் மேல் கல் இல்லாதபடி இல்லை, நீ மகிமை இல்லாத ஆலயம் கல்லின் மேல் கல் இல்லாதபடி இடிக்கப்படும் ஆண்டவர் சொன்னார். சரியாக 70வது வருஷம் தீத்து என்பவருடைய தலைமையில் ரோமர்கள், இயேசு கிறிஸ்துவை ரோமர்கள் தான் சிலுவையில் அறைந்தாங்க. அத்தனை அப்போஸ்தலர்களை அவங்க தான் காலி பண்ணாங்க. அதுக்கு பிறகு 70 வருஷத்துல கரெக்டா யார் தீத்துங்கிறவர் தலைமையில என்ன ஆகி போச்சு, கடந்து வந்து அந்த ஆலயத்தை இயேசு கிறிஸ்து சொன்ன தீர்க்க தரிசனப்படி ஆலயத்தை தரமட்டமாக்கினாங்க. அங்கதான் எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லி வச்சிருந்தான். அதை வாசித்தா நம்ம நேரம் போயிடும். என்ன தீர்க்க தரிசனம் அப்படின்னா, இந்த நேரங்கள்ல பிள்ளைகளை கொன்று தாய் வந்து தன் பிள்ளையை கொன்று என்ன செய்வா, சாப்பிடுவா. சாப்பிடுறதுக்கு என்ன கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது, ஆகாரம் கிடைக்காது. அதனால அப்படிதான் சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமையில ஆக்குவாங்க அப்படின்னு அவர் ஒரு தீர்க்க தரிசனம் தெளிவாக எழுதி வச்சிருந்தார். அப்ப அந்த தீர்க்க தரிசனத்தின்படி அங்க என்ன நடந்ததுன்னா, இவன் வந்தான். வந்த போல்சில இவங்க வந்து நல்ல அறிவுள்ளவங்க யூதர்கள். இவர்களை என்ன செய்ய முடியாது, இவங்களை பிடிக்க முடியாது. அதனால இவங்களை பிடிக்கணும்னா அவன் என்ன செய்தான்னா, எருசலேமை சுத்தி முதல்ல என்ன செய்தான், ஒரு ஆள் இங்கேருந்து வெளியே போக முடியாது, ஒரு ஆள் உள்ள வர முடியாது, அவ்வளவு காவல். அப்ப காவலை போட்டு இருக்குனதுனால இங்க உள்ள என்ன செய்ய முடியல, வெளியே போய் தேங்காய் மாங்காய் வாங்கினா என்ன செய்ய முடியாது, வெளியே ஊருக்குள்ள உள்ளதை எத்தனை நாள் சாப்பிடுவான், ஒன்றும் செய்ய முடியல, வெளியே போக முடியாத சூழ்நிலை இருந்தது. கொஞ்ச நாள் கூட தாங்கும்போது பார்த்தா சுத்தி மிலிட்ரி நிற்குது. இவங்களால என்ன செய்ய முடியல, ஒன்றும் சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லை, காரியங்கள் ஒன்றும் இல்லை. கடைசியில் இந்த யூதர்களின் வீடுகளுக்குள் யார் தேடி போறா, இவங்க இந்த மிலிட்ரிக்காரங்க, ரோம மிலிட்ரிக்காரங்க யூதர்களுக்கு வீட்டுக்குள்ள போகும்போது அங்க ஒருத்தி தன்னுடைய பிள்ளையை வெட்டி அரிந்து அடுப்புல போட்டு சுட்டு சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அல்லேலூயா. என்ன ஆகி போச்சு? தீர்க்க தரிசனம் எப்படி முடிஞ்சது? இந்த மாதிரி அவ்வளவு மோசமான காரியங்களாக அந்த இடத்துல நடந்திருக்கும். அந்த வசனத்துல கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வசனத்தை மட்டும் நம்ம அதை எசேக்கியேல் 5:10 வாசிக்க பார்க்கலாம். எசேக்கியேல் 5:10 அதுல தான் இருக்கும்.
ஆதலால் உன் நடுவிலே பிதாக்கள் பிள்ளைகளை தின்பார்கள், பிள்ளைகள் பிதாக்களை தின்பார்கள்.
ம் ஆ ஆ
நான் உன்னில் நீதி செலுத்தி உன்னில் மீதியாயிருப்பவர்களை எல்லாம் சகல திசைகளிலும் சிதறி போக பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார்.
ஆ என்ன செய்தாரு? சகல நாடுகளிலும் உங்களை ஓட வைப்பேன், பிள்ளைகளை நீங்க சாப்பிடுவீங்க.
சிதறி.
ஆனா கடைசியில் இவங்க என்ன செய்வாங்க, இவங்களை பிடிச்சி ஆலயத்தை எரித்த உடனே 52 நாடுகள்ல யார் போனாங்க, சிதறி போனாங்க. இந்தியாவிலையும் எங்கெல்லாம் வந்திருந்தாங்க, கேரளாவில் இருந்தாங்க. இப்போ நான் வெடிகுண்டு வைத்த போது பாம்பேல என்ன செய்தாங்க, யூதர்கள் இறந்தார்கள். அப்படி அங்கங்க இந்தியா முதல் 52 நாடுகள் வரைக்கும் இந்த தீர்க்க தரிசனங்கள் படி என்ன செய்தாங்க. இந்த ஒரு தீர்க்கதரிசி அல்ல, நம்ம நிறைய வசனங்களை சொல்ல முடியும். ஏசாயா தீர்க்கதரிசி, எரேமியா, எசேக்கியேல் இவங்க எல்லாம் தெளிவா சொன்னாங்க, நீங்க நான் என்ன செய்வீங்க, நாடுகள் கடந்து, ஆமா கடந்து, ஆனால் கடைசி காலங்கள்ல திரும்பி வருவீர்கள் அப்படின்னுட்டு எரேமியா தீர்க்கதரிசி 32:37 சொன்னார். வாசிங்க.
இதோ என் சினத்திலும் என் என் மகா உக்கிரத்திலும் நான் அவர்களை துரத்தின எல்லா தேசங்களிலும் இருந்து அவர்களை சேர்த்து கொண்டு அவர்களை இந்த ஸ்தலத்துக்கு திரும்பி வரவும் இதிலே சுகமாய் தங்கி இருக்கவும் பண்ணுவேன்.
ஆ என்னது திரும்பி வர பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். அதனால திரும்பி வர பண்ணினார். கரெக்டாக திரும்பி வந்தாங்க. நம்முடைய இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது என்னைக்கு? 1947. அதே போல் அவங்களுக்கு சுதந்திரம் என்னைக்குன்னா 1948 மே மாதம் 14ஆம் தேதி. எப்படி சுதந்திரம் அடைஞ்சாங்க? 52 நாடுகள்ல இருந்து கிட்டத்தட்ட 90 லட்சம் பேர் எங்க என்ன போயிருந்தாங்க? அங்கே போய் குடியேறினாங்க. அப்போ குடியேறி திரும்பி வர பண்ணுவேன். ஆனால் வந்த பிறகு என்ன நடக்கும்? அதெல்லாம் என்ன அடுத்தது பேசினா தான் தெரியும். வரிசையா என்னது போர்கள் நடக்கும், யுத்தங்கள் நடக்கும். 42 நாடுகள் இவங்களை ஒற்றைக்கு நின்று அடிச்சாங்க. அப்படி அடித்த பிறகு இவங்களை என்ன செய்ய முடியல, இவங்களை ஒண்ணுமே செய்ய முடியல. 42 நாடுகள், அரபு கன்றுகள் மட்டும் 22 கன்றிகள் பாருங்க. அந்த இடத்துல இருந்து அதாவது 360 ஃபிளைட்டை கொண்டு அந்த இடத்துல எகிப்து விட்டுருந்து, அந்த பக்கத்துல பார்த்தா ஈரான் படைகள், இந்த பக்கத்துல பார்த்தா லெபனான் படைகள். அப்படி இருந்த பிறகு கூட 360 படைகளை கொண்டு உள்ள விட்ட பிறகு கூட காலையில 4 மணிக்கு என்ன செய்யணும், யுத்தத்தை ஆரம்பிக்கணும்னு அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க 42 நாடுகள். ஆனால் இங்க நடந்த சம்பவம் என்னன்னா, ஒரு பிளைட் தான் இஸ்ரவேல இருந்து எழும்பியது நடுவில் இருந்து. மற்ற அத்தனை பிளைட்டுகளை என்ன செய்தது, செயலிழக்க பண்ணியது. செயலிழக்க பண்ணியது. ஒரு பிளைட் கூட என்ன செய்ய முடியல, அதுல இருந்து எழும்ப முடியல. அந்த 360 பிளைட்டையும் ஒரே இதுல அழிச்சு நிறுத்தினது மட்டுமல்ல, அத்தனை நாடுகளும் புறம் தாட்டி ஓடியது. இஸ்ரவேலை காக்கும் தேவன் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. இப்படிப்பட்ட காரியங்கள் அங்க நடந்து இருக்கும்போது தான் பாருங்க டொனால்டு ட்ரம்ப் வந்தார். இப்ப 1948 இவங்க தனி நாடுகளாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தெளிவாக வேத வசனங்கள் சொல்லியிருக்கு, இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேம் என்ன செய்யும், வரும்னு சொல்லியிருந்தாங்க. 1948 முதல் அதுக்கப்புறம் எந்த வருஷத்துல எந்த ஒரு ஊக்க உள்ள ஆளுங்களும் என்ன வரல, அங்க வரல. ஆனால் 2017 வருஷம் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி டொனால்டு ட்ரம்ப் கழிஞ்ச முறை வந்தபோது அவர் சொன்னார், நான் இதை என்ன செய்ய போறேன், எருசலேமை இந்த நாட்டுக்கு தலைநகராக நான் அறிவிக்க போறேன்னு ஒரு வார்த்தை அவர் சொன்னார். சொன்ன உடனே மற்ற ஐக்கிய நாட்டு சபை முதல் அத்தனை நாடுகளும் எதிர்த்து, நடக்காது, நீ செய்தா என்ன பெரிய பிரச்சனை, வேலையை பாருங்கடா. இந்த கதையை சொல்றதுக்கு இன்னைக்கு ட்ரம்பால மட்டும்தான் முடியும். அல்லேலூயா. ஒற்றை வார்த்தை சொன்னார், உன் வேலையை நீ பாரு, நான் செய்வேன்னு சொல்லிட்டு அந்த நாட்கள்ல இஸ்ரவேலின் தலைநகராக எருசலேமை 2017 டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அவர் அறிவித்தார். அறிவிச்சதுனால தான் அடுத்தது ஆலயத்தை கட்ட போறாங்க. ஆலயத்தை கட்டுறதுக்கு இவங்க, அது ஆலயத்தை கட்டுறதுக்கு அங்க 3 விதமான ஆட்கள் இருக்காங்க. நம்ம அடுத்த தடவை வரும்போது அதை பற்றி பேசுவோம். ஆனா சொல்றேன், அந்த இடத்துல 3 விதமான யூதர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இவங்களை எல்லாம் அதாவது தடுத்து நிறுத்தி ஆலயத்தை கட்ட வைக்க தண்டனை உள்ள ஒருத்தர் உண்டு அப்படின்னு சொன்னா இவர் மட்டும்தான் நம்பி தான் அவங்க என்ன செய்தாங்க, ஆலயத்துக்காக வச்சிருக்கப்பட்டிருக்கிற நாணயத்தில் இவருக்கு தலையை கொண்டு வச்சிருக்காங்க. சிவப்பு கடாரி எண்ணாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு, சிவப்பு கடாரி என்ன செய்யப்படும், அறுக்கப்படும். அமெரிக்காவில இருந்து கணக்கு இல்லாம இவங்க கொண்டு வளர்க்க தொடங்கியிருக்காங்க. இதுல பழுதட்டதாக எந்த கிடாரியை இவங்க எடுக்கிறாங்களோ அன்னைக்கு அங்க இருக்க முஸ்லீம் அந்த அல்காஸ்கா மசூதியை இடித்து இவங்க கட்ட தொடங்குவாங்க. அல்லேலூயா. அதுதான் இன்னைக்கு பிரச்சனை. சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை லெபனான் தாக்குது, பாலஸ்தீன் தாக்குது, ஈரான் தாக்குது. என்னத்தினால தாக்குதுன்னா அந்த அல்அக்ஸா மசூதி இப்ப அதே இடத்துல இருக்கு, அவங்க கட்டி வச்சிருக்காங்க. அந்த ஆலயத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, இவங்க இடிச்சிருவாங்களோங்கிறதுனால மட்டும்தான் அவங்க என்ன செய்றாங்க. ஆனால் டொனால்டு ட்ரம்ப் வந்திருக்காரு. இன்னைக்கு அவங்க கூட நின்னது யாரு? ஈரான் அடித்த போது கூட நின்ன ஆள் யாரு?
அந்த போர் அன்னைக்கு நின்னதுக்கு முழு காரணமே அவர் இல்லைன்னா என்ன செஞ்சிருக்காங்க, அதை தரமட்டமாக இருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் அந்தந்த நாட்கள் அந்தந்த ஆட்களை எழும்ப செய்கிறார், எழும்ப செய்வார். தெளிவாக மற்றவங்க சொல்லுவாங்க தப்பு தப்பு செய்கிறது ஒருவேளை இஸ்ரவேலா இருக்கலாம். தேவன் இஸ்ரவேலை காக்கும் தேவன் அந்த தீர்க்க தரிசனத்தின்படி எல்லா காரியங்களையும் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுதான் நடந்துகிட்டு இருக்க விஷயம். அல்லேலூயா. அதனால இந்த காரியங்களை ஏன் சொல்றேன்னா, ட்ரம்ப் திரும்பவும் ஆட்சி வந்திருக்கிறார், ஏதோ ஒரு முக்கியமான காரியம் நடக்க போகுது. கடைசி காலத்துக்குள்ள வந்து நம்ம நுனி போல பதில வந்துட்டு அவருடைய வருகைக்காக நம்ம காத்திருக்கணும். அல்லேலூயா. ஒரு நிமிஷம் கூடி போச்சுன்னு நினைக்கிறேன்.